ஆயிஷான்னு ஒரு பொண்ணு பத்தாவதுல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கினுச்சு. நான் சொல்றது பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி. நான் மெட்ராஸ்ல டெப்டி கமிஷனர், பிரைஸ் கொடுக்கறதுக்காக போயிருந்தேன். ஸ்டேஜுக்கு வரும்போது அழுதுகிட்டே வந்துச்சு. ஏமா அழுகுறேன்னு கேட்டேன். நீ ப்ளஸ் டூலையும் ஃபர்ஸ்ட் வந்து காமி, இப்போ ஃப்ளூக்கில் வந்துட்டேன்னு என் தோழிகள்லாம் என்னை கிண்டல் பண்ணுறாங்க சார், அதனால அழுகுறேன்னுச்சு. உன்னால் முடியும்னு நம்புமா? நீ பெரிய முயற்சியில ஈடுபடும் போது நான் பிளஸ் டூலையும் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி நீ பெரிய முயற்சியில ஈடுபடும் போது இந்த உலகம் உன்னை பார்த்து வீண் முயற்சி என்று சொல்லும். ஆனால் நீ வெற்றி பெற்ற பிறகு இதே உலகம் உன்னை பார்த்து விடாமுயற்சி என்று பாராட்டும். போய் படின்னு. ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு வருஷம் கழிச்சு வந்துருச்சு. எங்க நான் திருச்சி எஸ்பியா இருக்கேன். அவங்க அம்மா அப்பா வர்றாங்க. கேமரால பார்த்தா தெரியும். இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்துருக்கமேன்னு நினைச்சேன். உள்ள வந்துச்சு. நீ யாருமான்னு கேட்டேன். என்ன சொன்னுச்சு தெரியுமா? யாருன்னு கேட்டதுக்கு பதில், நீ பெரிய முயற்சியில ஈடுபடும் போது இந்த உலகம் உன்னை பார்த்து வீண் முயற்சி என்று சொல்லும், நீ வெற்றி பெற்ற பிறகு இதே உலகம் உன்னை பார்த்து விடாமுயற்சி என்று பாராட்டணும்னு நான் அதிர்ந்து போயிட்டேன். எங்கேயோ சொல்லியிருக்கிறமே அப்படின்னு. சர்டிபிகேட்டை காமிச்சு பிளஸ் டூல முதல் முறையா டென்த்லையும் பிளஸ் டூலையும் ஒரே மாணவி ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன், இந்தாங்க சார் சர்டிபிகேட்னு கையில குடிச்சு. யாரோ ஒருவர் செய்து கொண்டுதானே இருக்கின்றார், முடிகிறது தானே. நினைத்து பாருங்கள். செய்யலைன்னா யாருடையது?